NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவன ராஜாவின் வணக்கம். வ.உ. சிதம்பரனாரின் தியாக திருநாள் என்ற தலைப்பை பற்றி தான் பார்க்க போறோம். கப்பலோட்டிய தமிழன் என்றும் செக்கெழுத்த செம்மல் என்றும் போற்றப்படுகின்ற வ.உ. சிதம்பரம் பிள்ளையின் எண்பத்தி ஒன்பதாவது தியாக திருநாளை முன்னிட்டு திண்டிவனம் நம்பர் பதினஞ்சு பை இருபத்தி ஒன்று பெலாக்குப்பம் ரோட்டில் உள்ள வ.உ. சிதம்பரம் அறக்கட்டளை அலுவலகத்தில் காலை பதினோரு மணி அளவில் கப்பலோட்டியின் தியாக திருநாள் அனுசரிக்கப்பட்டது. இந்நிகழ்விற்கு வ.உ.சி அறக்கட்டளை நிறுவன தலைவர் கதிர்வேலு தலைமை தாங்கினார். இக்கூட்டத்திற்கு ஆசிரியர்கள், அகில இந்திய காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ், திராவிட முன்னேற்றக் கழகம், பாதிக்கப்பட்டோர் கழகம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு வ.உ.சி படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதன் நிறுவன தலைவர் மாணவ மாணவிகளுக்கு இனிப்பும் நோட்டு, பென்சில், பேனா வழங்கினார். இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில செயல் தலைவர் ஸ்ரீகாந்தி ராமதாஸ் வந்திருந்தார். பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை விளக்க அணித்தலைவர் வி என் அரசு, நகர தலைவர் சவுந்தர், நகர செயலாளர் மணிகண்டன் மற்றும் வன்னியர் சங்க நகர தலைவர் தினகரன் ஆகியோர் கலந்து கொண்டு வ.உ.சியின் புகழாரம் பேசிய காட்சி இதோ வருகிறது.
சவுந்தரண்ணா கொஞ்சம் நவருங்க. முழக்கம் போடலாம், முழக்கம் போடலாம் ஐயா.
இந்த சாக்லேட் தான் டேஸ்ட் பண்ணி
வ.உ. சிதம்பரனார் பிள்ளை, வ.உ. சிதம்பரனார் பிள்ளை, வ.உ. சிதம்பரனார் பிள்ளை, வ.உ. சிதம்பரனார் பிள்ளை.
கப்பலோட்டிய பெருந்தமிழர்,
கப்பல் ஓட்டிய பெருந்தமிழர்,
கப்பலோட்டிய பெருந்தமிழர்,
கப்பல் ஓட்டிய பெருந்தமிழர்,
எங்கள் ஐயா வ.உ.சிக்கு,
எங்கள் ஐயா வ.உ.சிக்கு,
எங்கள் ஐயா வ.உ.சிக்கு
எங்கள் ஐயா வ.உ.சிக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்கள் ஐயா கப்பலோட்டிய,
எங்கள் ஐயா கப்பல் ஓட்டிய,
எங்கள் ஐயா கப்பலோட்டிய
எங்கள் ஐயா கப்பல் ஓட்டிய
பெரும் தமிழர் வ உ சிக்கி,
பெருந்தமிழர் வ உ சிக்கு,
பெரும் தமிழர் வ உ சிக்கி
பெருந்தமிழர் வ உ சிக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
தம்பி படம் என்ன பாரு, போடுங்க போடுங்க. இப்படி நில், திரும்பி நில்லுங்க, படம் நீங்க இந்த பக்கம்.
திரும்பி நில்லுங்கம்மா.
அம்மா இங்க வாங்க தம்பி.
ஐயா கொஞ்சம் திரும்பி அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
நீங்க அம்மா வாங்க.
ஓட ஓட அப்புறம் போய் நில்லுப்பா, குழந்தை போய் நில்லுப்பா. ஓடு ஓடு பக்கத்துல நில்லுப்பா, போய் நில்லுப்பா.
நீங்க அப்படி அம்மா அம்மா இந்த பக்கம் என்ன இடம்? ஆ அப்படி.
அப்படி அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. எது சார்?
ஆ வாங்க, எல்லாரும் வாங்க.
வாங்க, ஆ நீங்க வாங்க.
இல்லை எடுத்துங்க அம்மா கூட. நீங்க நில்லுங்க, நாங்க நீங்க போடுங்க. இந்த தம்பி கூட ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க போங்க.
நில்லு, நீ நில்லுங்க.
ஆ தம்பி கூட அம்மா கூட எடுத்துங்க. கதிர்வேல் ஐயா யாரு? நீங்க தான் கதிர்வேல் ஐயாவா? உங்ககிட்ட தான் பேசுறேன். ஆ கொடுங்க, அம்மா கொடுங்க.
தாமத்ரா போடு, ஆண்டிக்கு போடு.
அம்மா
வெரி குட்.
கொடுங்க அம்மா
கை கூட.
அப்படியே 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 நில்லுங்க, அப்படியே.
நீங்க கொடுங்க.
நில்லு, நில்லு, நில்லுங்க, அதை பத்தி நில்லு. அண்ணா பிடிங்கண்ணா, பிடிங்கண்ணா, நீங்க
அம்மா அம்மா கொடுக்குறீங்களா?
ஆமா, நம்ம அண்ணன் தான்.
இல்லை இல்லை, படம் தெரியும் கொஞ்சம்.
வணக்கம் ஐயா. சொல்லுங்க. அண்ணா சொன்னாங்க. ஆமாங்க. ஆ சொல்லுங்க. சரி.
இந்த
ஆமா, உட்காருங்க. வந்தால் தான் உள்ள போக முடியும். இடம் கிடையாது.
வச்சு வச்சு எடுத்து போயிடுங்க. அப்படியே பூ போட்டு
என் மூஞ்சி ஏதோ ஒன்று ரெண்டு தான் வந்திருக்கான். அதை மட்டும் அனுப்பி.
ஓடி ஓடி பையன் ஓடு பாப்பா போடி.
வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
அடுத்த வருஷம் நான் எங்கள் வீட்டில் ஒரு குட்டி பாப்பா வாங்கிட்டு வரேன்.
தணிகை கொடுக்குறதா?
வாங்கண்ணா, கொடுங்கண்ணா கொடுங்கண்ணா, நீங்கள் கொடுங்கண்ணா, நாங்கள் எக்கச்சக்கமாக கொடுத்துட்டோம்.
இந்த சாக்லேட் கீழே.
ஓய் நீதானா? ஓய், அது தெரில. சுரேஷ் அங்கிள் அவங்க சின்ன பையன் ஆட்டோ ஓட்டிகிட்டு வருவாங்க. சுரேஷ் அங்கிள் அவங்களோட சின்ன பையன்.
ம். அது பாப்பாக்கு.
இந்த இப்போ தான் வந்து வாங்கிட்டு போனாங்க.
வந்துரு வந்துரு, அப்படியே வாங்கிக்கோங்க. ஓ, இந்த சாக்லேட் ஐயோ.
ஓய்
நீங்கள் கொடுங்க.
இல்லை இல்லை,
போடுங்க, வாங்க.
இறந்தாங்க
வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, நண்பர்களே, நம்முடைய ஐயா கப்பலோட்டிய பெரும் தமிழர், பிறக்கும் போதே கோடீஸ்வரராக பிறந்தவர். இந்த மண்ணுக்காக மக்களுக்காக தன்னுடைய முன்னோர்கள் சேர்த்து வைத்த அத்தனை செல்வங்களையும் இழந்து நான்கு ஆண்டுகள் சிறையிலே வாடி செக்கு இழுத்து இந்த மக்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக அத்தனையும் இழந்து கடைசி கட்டத்திலே மிக மிக வறுமை கோட்டிலே வாழ்ந்து மறைந்த பெருமகனார். அவரை குமரி முதல் இமயம் வரை உள்ள நூற்றி இருபது கோடி மக்களும் நினைத்து பார்த்து அவருடைய தியாக வரலாறை எண்ணி பார்த்து அவருக்கு புகழ் வணக்கம் செலுத்த வேண்டும். ஆனால் தமிழர்களாய் பிறந்த காரணத்தினாலே நம்முடைய தமிழ்நாட்டை தவிர நம்முடைய ஐயாவை எந்த மாநிலமும் நினைத்து பார்ப்பதில்லை. சொல்ல வேண்டுமானால் ஐயாவுக்குத்தான் நாடாளுமன்றத்திலே சிலை வைத்திருக்க வேண்டும். மகாத்மா காந்திக்கு அடுத்து மாபெரும் தலைவராக விளங்கினார். அவருடைய எண்பத்தி ஒன்பதாவது நினைவு நாளிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர், சமூக நீதி காவலர், தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவருடைய கவனத்திற்கு நேற்று கொண்டு சென்றோம். உடனடியாக எங்கள் கட்சியினுடைய செயல் தலைவர் அம்மா அவர்களோடு தொடர்பு கொண்டு ஐயாவினுடைய படம் எங்கே இருக்கிறதோ அங்கே போய் புகழ் வணக்கம் செலுத்திவிட்டு வாங்கம்மா என்று ஐயா அவர்கள் அன்போடு சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல் தலைவர், சமூக நீதி காவலர், தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களினுடைய தவ புதல்வி அம்மா அவர்கள் இங்கே வந்து நம்முடைய ஐயாவுக்கு முதல் முதலில் இந்த புகழ் வணக்கம் செலுத்தியதிலே தமிழர்களாக நாம் அனைவரும் பெருமை கொள்கிறோம், பெருமிதம் கொள்கிறோம். அந்த வகையிலே ஐயாவினுடைய பேரில் இருக்கக்கூடிய அறக்கட்டளை எங்களுக்கு இந்த அனுமதியை தந்ததற்கு எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த ஆண்டு எங்களுடைய செயல் தலைவர் அம்மா காந்திமதி அவர்களை வைத்து இன்னும் சிறப்பாக ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ளக்கூடிய வகையிலே நம்முடைய ஐயாவினுடைய நினைவு நாளை புகழ் வணக்கம் செலுத்துவோம். நன்றி, வணக்கம்.